உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கம். பல இடர்பாடுகளான சூழ்நிலையிலும் இயக்கத்தை வழிநடத்தி தனக்கான தனி கொள்கையையும் தனக்கான தனி கொடியையும் கட்டமைத்து kongunadu என்று பலரையும் உச்சரிக்க செய்த ஒரு உன்னதமான கொள்கைக்கு சொந்தக்காரரும், இந்த கொங்கினத்தின் அரசியல் கட்சிகளாலும் தேர்தல் அரசியலில் வெற்றி பெற முடியும் என்று பிறருக்கு எடுத்துரைத்தவரும், தன் மீது தனிப்பட்ட தாக்குதல்கள் வந்தபோதும் கலங்காமல் இனத்திற்காக தன்னால் முடிந்ததை ஓர் இயக்கமாக செய்து கொண்டே இருக்கும் இயக்கம் kongunadu மக்கள் தேசிய கட்சி. அத்தகைய இயக்கத்தின் சார்பாக மாமன்னர் theeran chinnamalai gounder அவர்களுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் அஞ்சலி செலுத்த வந்த அருமையான காட்சிகளை தொடர்ந்து காண இருக்கிறோம்.
கட்டுத்தடிக்கார முன்னடக்க உடன் கருப்பு சேர்வையும் பின்னடக்க வட்ட பொட்டுக்கார சின்ன மலை ஏதோ வர சௌரியம் பாருங்கடி. பட்டத்து கத்தி பளபளன்னு செல்ல பாளையக்காரங்க முன்னடக்க வெட்டு தோற மகன் சின்ன மலை வரும் வேடிக்கை தன்னையும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி கொங்கை கூலுங்கிட கும்மியடி எங்கும் புகழ் மிக்க சின்ன மலை ஏதோ வர ஒய்யாரத்தை பாருங்கடி. கொங்கினையாள பிறந்தவனா கோவை கோனாக சிறந்தவனா சிங்கமன வெள்ளை கும்பலிற் பாய்ந்திடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னானே, அது kongu நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை theeran chinnamalai பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற kongu நாட்டு சீமையில கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர மலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுல தான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
வெறியும் நெருப்பா இருந்தா அட இரவு பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்ன மலை சின்ன மலை பேர சொன்னா தன்னா நானே.